சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. நேற்றைய தினம் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு சொல்லியிருந்தோம், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. எனக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை சொல்லி சொல்லி போர் அடிக்குது நண்பர்களே. ஏன்னு வச்சுங்களேன், மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஒரே இடத்துலேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்ட்ராடேக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்னு வந்து பார்த்தா இருபத்தையாயிரத்தி இரநூறு ரெசிஸ்டன்ஸ், ஐநூறு வந்து சப்போர்ட்டு. இந்த ரேஞ்சுக்குள்ளாரையே ஒரு மாதமாக சுற்றி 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 வந்துக்கிட்டு இருக்கு, பிரேக்கே ஆக மாட்டேங்குது. ஆனால் இன்னும் ஓரிரு நாட்களில் பிரேக் ஆகிறதுக்கான சூழல் வந்து வரும்னு நினைக்கிறேன். ஒன்று அப் சைடோ இல்லை டவுன் சைடோ பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டே அது நடந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ட்ரம்ப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசர மீட்டிங்கு அது இதுன்னெலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்ரேல் வார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டென்ஷனு எல்லாம் போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு சைடு பாசிட்டிவான நியூஸோ நெகட்டிவான நியூஸோ ஏதோ ஒன்று வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு ஹைலி வால்டைல் இருக்க போகுது. அது இன்றைக்கி நைட்டோ நாளைக்கோ இல்லை நாளை மறுதினமோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரிங்களா? எக்ஸாக்டாக வந்து பாருங்கள், இந்த ரேஞ்சுக்கும் இந்த ரேஞ்சுக்கும் சென்ட்ரா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றம்பது நேற்று முடிஞ்சதும் அதே லெவல்கிட்டே தான் முடிஞ்சிச்சு. ப்ரீவியஸாக ஒரு நாள் என்னைக்கு தேர்ஸ்டே முடிஞ்சதும் அந்த லெவல் தான், இன்றைக்கி முடிஞ்சிருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே முடிஞ்சிருக்கிறதும் இந்த லெவல் தான். கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சிலேயே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. சரிங்களா? திரும்பியும் நான் சொல்கிறது தான், மார்க்கெட் வந்து ஒன்ஸ் இந்த லெவலுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா அப் ட்ரெண்டு, இந்த லெவலுக்கு கீழே போச்சு அப்படின்னா டவுன் ட்ரெண்டு. சரிங்களா? இதை மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டிய ஒன்று. இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸு அதை பிரேக் பண்ணால் இருபத்தையாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு, லோவை கட் பண்ணுச்சுன்னா ஐநூறு அப்படிங்கிற லெவலில் கட் பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றம்பது. சரிங்களா? கீழே வந்தாலும் ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கீழே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலே போனாலும் தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத nifty வந்து காமிச்சிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? தென் banknifty வந்து பார்த்துடலாம். banknifty இன்றைக்கி டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் எக்ஸாக்டாக வந்து பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து banknifty அழகாக ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்கு பாருங்கள் விழுறதுக்கு. சப்போஸ் இந்த லெவல்லேருந்து விழுந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஹியூஜ் ஃபால் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நெக்ஸ்ட்டு இந்த லெவல் வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஒரு த்ரீ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து மார்க்கெட் கண்டினியூஸாக ரேலி ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு கேப் ஃபில்லிங்கும் இருக்குது. இதில் எது வேணாலும் நடக்கலாம். சப்போஸ் இந்த லெவலில் பிரேக் ஆனிச்சு அப்படின்னா எந்தெந்த லெவல்லாம் சப்போர்ட் அப்படின்னா ஐம்பத்தையாயிரத்தி ஐநூறு, அடுத்தது ஐம்பத்தையாயிரத்தி எண்பத்தி நாலு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தையாயிரத்தி அறநூறு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது. இந்த லெவல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கான இம்மிடியட்டான சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறாயிரம், ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரம். இந்த லெவல்லாம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும். இந்த ட்ரெண்டை வந்து அழகாக பிரேக் பண்ணிவிட்டு அகைன் ரீடெஸ்ட்டும் பண்ணியிருக்கு. பார்க்கலாம் நாளைய தினம் வந்து ஏதாவது சம்பவம் நடக்குமா, ஏதாவது நியூஸஸ் வருமா அப்படிங்கிறத டூ நைட்டு வந்து குளோபல் மார்க்கெட்டை நம்ம வாட்ச் பண்ணி ஆகணும். குளோபல் மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகிறதுக்கு தகுந்தாற் போல் எது வேணாலும் நடக்கும். சரிங்களா? இதே போல் மார்க்கெட்டை வந்து ஓனாக நீங்களே அனலைஸ் பண்ணணும். யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முழுசாக மார்க்கெட்டை வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த மந்த்து லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ வெபினார் இருக்குது. அதில் வந்து இன்ட்ராடேக்கான ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். அதை நான் வந்து கற்றும் கொடுக்குறேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து ப்ராப்பராக நான் இது வரைக்கும் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நான் சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். நீங்கள் வந்து அந்த வெபினாரில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கனாலும் வாட்ஸ்அப்பில் வந்து மறக்காமல் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரிங்களா? வீடியோ வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனையும் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்மளோட சேனல்ஸில் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் போய் ஸ்ட்ராட்டஜிஸில் செக் பண்ணி பாருங்கள். தென் Sensex, Sensex ஓட எக்ஸ்பீரிங்கிறதுனாலேயே மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மொமெண்டம் இல்லை. Nifty லையும் சரி Sensex லேயும் சரி இந்த எல்லோ ஜோன் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த எல்லோ ஜோன்லேயே தான் மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்குது. இந்த எல்லோ ஜோனை அப்சைடு பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா அப்சைடும், டவுன் சைடு பிரேக் அவுட் ஆச்சுன்னா டவுன் சைடும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இந்த ரேஞ்சை வந்து நல்லா வாட்ச் பண்ணிங்க. எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெசிஸ்டன்ஸ், அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது, அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற லெவல் ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரத்தி நானூறு சப்போர்ட்டு, அதற்கும் கீழே வந்துச்சுன்னா எழுபத்தி ஒம்போதாயிரம் அப்படிங்கிறது சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து சென்செக்ஸ்க்கான தற்போதைக்கான லெவல்ஸ் நண்பர்களே. சரிங்களா? சென்செக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா nifty போலவே தான் ட்ரேட் ஆகும். சரிங்களா? nifty வீக் ஆனிச்சு அப்படின்னா nifty ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் விழுந்துச்சுன்னா Sensex வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் விழுகும். nifty ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறுனுச்சுன்னா Sensex வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறும். காரணம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் ஈக்குவலான Stocks தான் வந்து மேஜரான Stocks வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ரியாக்ஷன் ஆகுதோ அதே போல் தான் சென்செக்ஸில் இருக்கும். ஒன்று is to three. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் nifty இருக்குது அப்படின்னா இன்ட்டு த்ரீ வச்சுக்கிட்டிங்கன்னா seventy five thousand seventy five தௌசண்ட்க்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரேஞ்சில் தான் seventy five thousand into three. அப்போ வந்து மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. எண்பத்தி ரெண்டாயிரத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாக Sensex இருக்குது. அப்போது nifty நூறு பாயிண்ட் விழுந்ததுன்னா முந்நூறு பாயிண்ட் Sensex விழுகும். அதே போல் நூறு பாயிண்ட் nifty ஏறுனுச்சுன்னா Sensex வந்து நூறு நூற்றி இருபது பாயிண்ட் வந்து மேலே ஏறும். சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன கால்குலேஷன். ஏன்னா nifty யில் இருக்கக்கூடிய பெரும்பாலான Stocks வந்து சென்செக்ஸ்லேயும் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இது போல் ஃபாலோ ஆகுது. சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஸ்டாக்ஸ்லாம் ஓவராலாக வந்து எந்தெந்த Stocks எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, என்னென்ன பாசிட்டிவில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். nifty ஃபிஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஸ்டாக் தான் வந்து பாசிட்டிவ், முப்பத்தேழு ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. Infy, T C S, Tech Mahindra, Asian Paint, Maruti, N T P C, H C L Tech இவங்களாம் வந்து positive. Reliance, H D F C bank, Sun Pharma, I C I C I bank, Tata motor இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ். மேஜராக இருக்கக்கூடிய வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய Reliance, H D F C bank, Sun Pharma, I C I C I bank இவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவ்ல இருந்திருக்காங்க. அதனால் மார்க்கெட்டும் வந்து நெகட்டிவ்ல இருந்திருக்கு. பார்க்கலாம் நாளை தினம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. banknifty பார்த்துடலாம். பேங்க் nifty யில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஸ்டாக்குமே வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஒரு ஸ்டாக்கு கூட பாசிட்டிவ்ல இல்லை பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா Sensex சென்செக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஸ்டாக்கில் இருபது ஸ்டாக்கு வந்து நெகட்டிவ், வெறும் பத்து ஸ்டாக் மட்டும்தான் பாசிட்டிவ். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதே Infy, Tech Mahindra, T C S, Maruti, Asian Paint, H C L Tech, N T P C, Hindustan Unilever, Power Grid இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ்ல இருந்திருக்காங்க. ஓவரால் சென்டிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக தான் காமிச்சிக்கிட்டு இருக்குது. nifty யோட ஓஐ டேட்டா வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா nifty வந்து நாளைய மறுதினம் தான் எக்ஸ்பிரி இருந்தாலும் ஓஐ டேட்டா கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோன்னா ஓவரால் கால் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓஐ டேட்டா பில்ட் ஆகிருக்கு. புட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து பில்ட் ஆகிருக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஓஐ டேட்டா கிடையாது. நம்ம வந்து வீக்லி எக்ஸ்பிரி நாளை மறுதினம் இருக்குங்கிறதுனால அந்த மாதிரியான டைமிங்கில் பார்த்தா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அந்த டைமிங்கில் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? வீடியோ வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது என்னோட தனிப்பட்ட வியூ தான். மார்க்கெட்டில் வந்து எது வேணாலும் நடக்கலாம். நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து நடக்கும். ஏன்னா வந்து மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் யாராலையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் என்னோடய வியூவோட உங்கள் வியூ வந்து ஒத்து போகுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வெபினாரில் கண்டக்ட் பண்ணுறதுல ஃப்ரீயாக கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.